Sajith ஆதரவு பிரச்சாரங்களில் ஈடுபட மாட்டேன், தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் சி வி கே சிவஞானம் அறிவிப்பு. பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக அமுலாக்குவேன், இந்திய உறவை வலுப்படுத்துவேன், யாழில் சஜித் பிரேமதாசா உறுதி. தமிழரசு கட்சியின் மத்திய குழு தீர்மானம் கூட்டு தீர்மானமே, மாவைக்கு கட்சியின் செயலாளர் பதில். யாழ்ப்பாணத்தில் இருப்பது பாக்கியம், தமிழரசு கட்சியின் ஆதரவு தொடர்பில் சஜித் தரப்பு பெருமிதம். சென்னை யாழ்ப்பாணம் இடையே புதிய விமான சேவை ஆரம்பம். ஜனாதிபதி தேர்தல் ஆதரவு நிலைப்பாட்டால் உடைந்தது தமிழரசு கட்சி. மலையக மக்களின் பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு, ரணில் விக்ரமசிங்க உறுதி. சர்வதேச விசாரணைக்கு அலி சப்ரி தயாரா, டெலோ தரப்பில் பகிரங்க சவால். ஐரோப்பிய தேர்தல் கண்காணிப்பு குழு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பதென இலங்கை தமிழரசு கட்சி தீர்மானித்திருந்தாலும் சஜித்தை ஆதரித்து எந்த பிரச்சார கூட்டங்களிலும் கலந்து கொள்ளப் போவதில்லை என அந்த கட்சியின் மூத்த துணைத் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். நேற்று நடந்த கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் இதனை அவர் அறிவித்தார். நேற்றைய மத்திய குழு கூட்டத்தில் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பதென தீர்மானம் எடுக்கப்பட்டது. கூட்டத்தில் பங்கேற்றவர்களில் பலர் அந்த தீர்மானத்தை ஆதரித்தனர். திருகோணமலை கிளை தலைவர் குகதாசன் பொது வேட்பாளரை ஆதரிப்பதென திருமலை கிளை எடுத்த முடிவை எழுத்து மூலம் சமர்ப்பித்தார். இதேபோல் பொது வேட்பாளர் ஆதரவு நிலைப்பாட்டை கிளிநொச்சி கிளை சார்பில் குருகுலராஜா சமர்ப்பித்தார். என்றாலும் கூட்டத்தில் கலந்து கொண்ட இருபத்தாறு பேரில் பலர் சஜித்தை ஆதரித்தனர். ஜனாதிபதி தேர்தல் நிலைப்பாடு தொடர்பில் கட்சிக்குள் நடந்த கலந்துரையாடல்களில் யாரையும் ஆதரிக்காமல் மக்கள் விருப்பமானவர்களுக்கு வாக்களிக்கலாம் என அறிவிக்கலாம் என சி வி கே சிவஞானம் தெரிவித்தார். அதுவே அவரது நிலைப்பாடாகவும் இருந்தது. எனினும் நேற்றைய கூட்டத்தில் சஜித் ஆதரவு நிலைப்பாடு எடுக்கப்பட்டது. நேற்றைய கூட்டத்துக்கு சி வி கே சிவஞானமே தலைமை தாங்கினார். உடல் நலக்குறைவினால் மாவை கலந்து கொள்ளாத நிலையில் சி வி கே தலைமை தாங்கினார். கூட்டத்தின் போது தனது நிலைப்பாட்டை அவர் அறிவித்தார். சஜித்தை ஆதரிப்பதாக கட்சி அறிவித்தாலும் நான் சஜித் ஆதரவு பிரச்சாரங்களில் ஈடுபட மாட்டேன், சஜித்தை ஆதரித்து மேடைகளில் பேச மாட்டேன் என தெரிவித்துள்ளார். பதிமூன்றாவது திருத்த சட்டம் அரசியல் ஜாப்பில் உள்ளவாறாக அமுல்படுத்தப்பட்டு மாகாண சபைகள் வலுப்படுத்தப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். யாழில் உள்ள தனியார் விடுதியொன்றில் நேற்று காலை ஊடக நிறுவனங்களின் பிரதிநிதிகளை சந்தித்து தனது அரசியல் பொருளாதார நிலைப்பாடுகளை தெளிவுபடுத்தும் போது இவ்வாறு தெரிவித்தார். பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை முழுமையாக அமுல்படுத்துவேன் என உறுதியாக தெரிவிக்கும் ஒரே ஒரு வேட்பாளர் நான் மட்டுமே.
ஜனாதிபதி தேர்தலில் தனது வெற்றி நிச்சயமானது. மேலும் அடுத்த பாராளுமன்ற தேர்தலிலும் அறுதி பெரும்பான்மையுடன் வெற்றியீட்டி அரசாங்கத்தை அமைக்கும் நம்பிக்கை கொண்டிருப்பதாக சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். அதேவேளை பதிமூன்றாவது திருத்தத்தை அமுலாக்க வேண்டியது நாட்டின் எதிர்கால சமாதானத்துக்கும் அபிவிருத்திக்கும் அவசியமாகும். அது தேர்தலுக்கான வெறும் அரசியல் கோஷம் அல்லவென்றும் அதுதான் தாய்நாட்டின் மீது கொண்டுள்ள பற்றினால் எடுக்கப்படும் முடிவாகும். நாட்டின் பொருளாதார கொள்கையை தான் வலதுசாரி துருவத்துக்கோ இடதுசாரி துருவத்துக்கோ இழுத்துச் செல்லாமல் இடைப்பட்ட நடுப்பாதையினூடாக கொள்கை முன்னெடுப்பு மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சி மத்திய குழு தீர்மானம் என்பது கூட்டு தீர்மானமே என கட்சியின் பொதுச் செயலாளர் ப சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சியின் மத்திய குழு ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு வழங்க தீர்மானித்துள்ளதாக கட்சியின் ஊடக பேச்சாளர் கூட்டத்தின் பின் ஊடகவியலாளர்கள் மாநாட்டில் தெரிவித்தார். இதனை தமிழரசு கட்சி தலைவர் மாவை சேனாதிராஜா மறுப்பு தெரிவித்து அது கட்சியின் தீர்மானம் இல்லை என தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கட்சியின் செயலாளரை தொடர்பு கொண்டு வினவிய போது தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் மாவை சேனாதிராஜா கலந்து கொள்ளவில்லை. மத்திய குழு தீர்மானம் என்பது ஒரு கூட்டு தீர்மானம். மத்திய குழுவில் முப்பது பேர் கலந்து கொண்டார்கள். மாவை சேனாதிராஜாவுக்கும் அறிவித்து அவரும் வருவதாக இருந்தார். உடல்நிலை சரியில்லை என்று தெரிவித்து கலந்து கொள்ளவில்லை. மூத்த துணைத் தலைவர் தலைமையில் தான் கூட்டம் நடைபெற்றது. மத்திய குழுவின் தீர்மானம்தான் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு வழங்குவது என்பது, அதனையே அறிவித்தோம். எதிர்வரும் நான்காம் திகதி தபால் மூல வாக்களிப்பு, அதனால் தீர்மானம் எடுக்கப்பட்டது. அவருடன் ஏற்கனவே நான் கதைத்துள்ளேன். இது தொடர்பாக நான் கதைக்கிறேன். மூத்த துணைத் தலைவர் யாழ்ப்பாணத்தில் நேரில் சந்தித்து மாவை சேனாதிராஜாவுடன் கதைப்பார் என தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இருப்பது பாக்கியம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் எரான் விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவளிக்க உள்ளதாக நேற்றைய தினம் அறிவித்துள்ளமை தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவளிப்பதாக உறுதியளித்த போது யாழ்ப்பாணத்தில் இருப்பது பாக்கியம். பன்முக கலாச்சார ஒற்றுமை மற்றும் வேற்றுமையின் ஒரே வேட்பாளராக சஜித்தின் நிலைப்பாட்டை இது வலுப்படுத்துகிறது. எதிர்கால எஸ்ஜேபி அரசாங்கம் அனைத்து இளைஞர்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் உள்ளடக்கிய இணையற்ற தேசிய அபிவிருத்தி நிகழ்ச்சி நிரலை உருவாக்கும் என அப்பதிவில் குறிப்பிட்டுள்ளார். சென்னைக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையிலான இண்டிகோ ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் புதிய விமான சேவை நேற்று ஆரம்பமாகியது. இந்த நிலையில் நேற்று முதல் தினந்தோறும் சென்னையிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கான விமான சேவை நடாத்தப்பட உள்ளதாக இண்டிகோ ஏர்லைன்ஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. சென்னையிலிருந்து பயணத்தை ஆரம்பித்த விமானமானது ஐம்பத்தி இரண்டு பயணிகளுடன் நேற்று பிற்பகல் மூன்று ஏழு மணியளவில் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்தது. இதன்போது இனியம் இசைக்க விருந்தினர்கள் மற்றும் இந்தியாவிலிருந்து வருகை தந்த பயணிகள் அழைத்து வரப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து மங்கள விளக்கேற்றல், வரவேற்பு நடனம், நினைவு பரிசுகள் வழங்கல், கேக் வெட்டுதல் மற்றும் விருந்தினர்களின் உரை என்பன இடம்பெற்றன.
இதனைத் தொடர்ந்து குறித்த விமானமானது சென்னை நோக்கி பயணத்தை ஆரம்பித்தது. யாழ்ப்பாணத்திலிருந்து புறப்பட்ட விமானத்தில் எழுபத்தி நான்கு பயணிகள் சென்னை நோக்கி பயணத்தை மேற்கொண்டனர். விமானத்தில் பயணித்த அனைத்து பயணிகளுக்கும் யாழ்ப்பாண உற்பத்திகளான பனம்பானம் உள்ளிட்ட யாழ்ப்பாண உற்பத்திகள் வழங்கப்பட்டன. அதேவேளை யாழ்ப்பாணத்திலிருந்த இந்த விமான சேவை ஆரம்பிக்கப்பட்டதால் கொழும்புக்கு செல்லாமல் மிகவும் இலகுவான முறையில் பயணத்தை மேற்கொள்ளக்கூடியவாறு உள்ளதாக பயணிகள் தெரிவித்துள்ளனர். நேற்றைய ஆரம்ப நிகழ்வில் யாழ்ப்பாண மாவட்ட பதில் மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன், யாழ் இந்திய துணை தூதுவர் சாய் முரளி, விமானப்படை அதிகாரிகள், இந்திய துணை தூதரக அதிகாரிகள், பதவி நிலை அதிகாரிகள், பயணிகள் என பலரும் கலந்து கொண்டனர். நடைபெறவிருக்கும் ஜனாதிபதி தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு வழங்குவதாக நேற்று அறிவிப்பு விடுக்கப்பட்டது. இருப்பினும் தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் அக்கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா உள்ளிட்ட முக்கியஸ்தர்களுக்கு அழைப்பு விடுக்காமல் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக சர்ச்சை எழுந்துள்ளது. அதேவேளை குறித்த மத்திய குழு கூட்டத்துக்கு தனக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் யோகேஸ்வரன் தெரிவித்திருந்ததுடன் கட்சி செயலாளருக்கும் இதை அறிவித்தார். இந்த நிலையில் தேர்தலில் ஆதரவு குறித்து யாரை தெரிவு செய்கின்றோம் என்பதை விட தெரிவு சரியான முறையில் இடம்பெறுகிறதா என்பது மிக முக்கியம் என ஜனாதிபதி சட்டத்தரணி கே வி தவராசா குறிப்பிட்டுள்ளார். மலையக மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வினை பெற்றுத் தருவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உறுதியளித்துள்ளார் என நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். வவுனியா விளையாட்டரங்கில் நேற்று காலை இடம்பெற்ற இயலும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டார். மலையக மக்களை பொறுத்தவரை பல தற்காலிகமாக நாச்சம்பளம் குறித்து பேசி வரும் நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதற்கான ஒரு நிரந்தர தீர்வு என்னும் அடிப்படையில் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்தினை பெற்றுத் தந்துள்ளார். மேலும் மலையக மக்களுக்கு காணி உரிமைகளை வழங்கும் விடயம் தொடர்பில் ஜனாதிபதியால் ஒரு அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டு நான்காயிரம் மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடும் செய்யப்பட்டுள்ளது. அது மாத்திரமன்றி தற்போது வன்னி மாவட்ட பகுதிகளில் உள்ள நிலப்பிரச்சினைகளுக்கும் ஜனாதிபதி தீர்வினை பெற்றுத் தருவார் என தெரிவித்துள்ளார். காணாமல் ஆக்கப்பட்டோர் குறித்த சரியான கணக்குகளை வெளிக்கொண்டு வருவதற்காக சர்வதேச விசாரணைக்கு வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தயாரா என டெலோவின் பேச்சாளர் குருசுவாமி சுரேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், காணாமல் ஆக்கப்பட்டோர் எத்தனை பேர் என்ற வாய்க்கணக்குகளை சொல்வதை விடுத்து சர்வதேச விசாரணை நடத்துவதன் மூலமாக சரியான கணக்கினை அறிந்து கொள்ள முடியும். அப்பொழுதுதான் யார் பொய் சொல்கிறார்கள், யார் உண்மை சொல்லுகிறார்கள் என்பது வெளிவரும். அதை அனைவரும் ஏற்றுக்கொள்ள முடியும் என தெரிவித்துள்ளார். அதை விடுத்து காலத்துக்கு காலம் வெளிவிவகார அமைச்சர்களாக வருபவர்கள் தங்கள் மனக்கணக்குகளின்படி காணாமல் ஆக்கப்பட்டோரின் எண்ணிக்கையை கூறுவது அபத்தமாகும். சர்வதேச பிரதிநிதிகளால் வெளியிடப்பட்ட அறிக்கைகள் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டிருக்கலாம், காணாமல் ஆக்கப்பட்டிருக்கலாம் என சனத்தொகை மதிப்பீட்டின் அடிப்படையில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த உண்மையை கண்டறிவது அரசினுடைய கடமை. அதற்காக நியாயபூர்வமான விசாரணை நடத்துவதும் அரசின் கடமை. உள்ளூர் விசாரணைகளின் மூலம் நீ பொய் சொல்லுகிறாய், நான் பொய் சொல்லுகிறேன் என்று ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டிக் கொண்டிருப்பதால் தான் சர்வதேச விசாரணை கோரப்படுகிறது. சர்வதேச விசாரணையின் மூலமே சரியான தரவுகளை காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய எண்ணிக்கையும் அறிந்து கொள்ள முடியும்.
இதனால் தான் நாம் சர்வதேச விசாரணையை கோருவதோடு ஐநா மனித உரிமை உயர்ஸ்தானிகரும் மனித உரிமை பேரவையும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தி நிற்கின்றனர். வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரியினுடைய கருத்தும் சர்வதேச விசாரணையை கோருவதே சாலச் சிறந்தது என தெளிவாக வெளிப்படுத்தி நிற்கிறது. அவர் கூறும் எண்ணிக்கைகளை தமிழ் மக்களோ சர்வதேச பொறிமுறைகளோ ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்பதை வெளிவிவகார அமைச்சர் புரிந்து கொள்ள வேண்டும். காலத்துக்கு காலம் வாய்க்கணக்குகளை வெளியிடுவதை விடுத்து இம்முறை ஐநா மனித உரிமை பேரவையில் எதிர்கொள்ள இருக்கும் பிரேரணைக்கிணைய அனுசரணை வழங்கி சர்வதேச விசாரணை மூலமாக பொறுப்பு கூறல் வேண்டும். இதனுடன் நல்லிணக்கத்துக்கு அரசு தயாராக வேண்டுமே தவிர இந்த மாதிரியான கருத்துக்கள் எந்த முடிவுக்கும் இட்டுச் செல்லாது. சரியான கணக்குகளை அறிந்து கொள்ள அமைச்சர் அலி சப்ரி சர்வதேச விசாரணைக்கு தயாரா என்பதற்கு அவர் பதில் கூற வேண்டும் என தெரிவித்துள்ளார். புதுக்குடியிருப்பு தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவாக பொதுக்கூட்டம் ஒன்று இடம்பெற்றது. குறித்த கூட்டமானது புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரி பொன்விழா மண்டபத்தில் நேற்று பிற்பகல் மூன்று மணிக்கு இடம்பெற்றது. இதில் செல்வம் அடைக்கலநாதன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான சிவசக்தி ஆனந்தன், ஸ்ரீகாந்தா, முன்னாள் வடமாகாண சபை விவசாய அமைச்சர் சிவநேசன், ஜனநாயக போராளிகள் கட்சியைச் சேர்ந்த வேந்தன், நகுலேஸ் ஆகிய அரசியல் பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். மேலும் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் கூட்டத்துக்கு வருகை தந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. எதிர்கால தேர்தல் சீர்திருத்தங்களுக்கான பரிந்துரைகளை தமது குழு முன்வைக்கும் என ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு பணிக்குழு அறிவித்துள்ளது. குழுவின் பிரதான பார்வையாளரான ஐரோப்பிய பாராளுமன்ற உறுப்பினர் நாச்சோ சான்செஸ் அமோர் ஊடகவியலாளர்கள் மத்தியில் கருத்துரைக்கும் போது இதனை தெரிவித்துள்ளார். தமது கண்காணிப்பாளர்கள் எந்த தூதரகங்களிடமிருந்தோ அல்லது வேறு யாரிடமிருந்தோ உத்தரவுகளை பெறாமல் உண்மையான, சுதந்திரமான மற்றும் வெளிப்படையான முறையில் செயற்பட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இலங்கை கையொப்பமிட்டுள்ள தேசிய சட்டம் மற்றும் பிராந்திய மற்றும் சர்வதேச தரங்களுக்கு இணங்க தேர்தல் எவ்வாறு நடத்தப்படுகின்றது என்பதை தமது கண்காணிப்பாளர்கள் மதிப்பீடு செய்வார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். இதன்படி தேர்தல் நிர்வாகத்தின் பணி, சட்ட கட்டமைப்பு மற்றும் பிரச்சாரத்தின் நடத்தை, ஊடகங்களின் பணி மற்றும் தேர்தல் செயற்பாட்டில் சமூக ஊடக வலைப்பின்னல்களின் பங்கு போன்ற தேர்தல் செயல்முறையில் பல்வேறு அம்சங்களை தமது குழு அவதானித்து பகுப்பாய்வு செய்யும் என தெரிவித்துள்ளார்.